Hello friends, welcome back to All in One Facts Tamil. நம்ம இன்னைக்கு வீனஸ், அதாவது வெள்ளி கிரகம் பத்தின உண்மைகள் தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த கிரகம் சூரியனுக்கு ரெண்டாவது கிரகம். இது பூமியோட அளவு கிட்டத்தட்ட ஒத்து போகும். இது சூரியன் கிட்ட இருந்து 108 மில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் இருக்க ஒரு கிரகம். அதாவது 67 மில்லியன் மைல் அல்லது 0.73 ஆஸ்ட்ரோநாட்டிக்கல் யூனிட்ஸ்ல சொல்லலாம். இது ஒரு முறை தன்னை தானே சுற்றி கொள்ள பூமி கணக்குப்படி 243 நாட்கள் எடுத்துக்குதாம். ஆனா ஒரு முறை சூரியனை சுத்தி வர்றதுக்கு 225 நாட்கள் தான் எடுத்துக்கொள்ளும். அதாவது ஒரு வருஷம் வந்தாலும் ஒரு நாள் முடிந்திருக்காது. அடுத்தது வீனஸ் கிரகம் ஒரு மலைப்பாங்கான கிரகம். அட்மாஸ்பியர் இந்த கிரகத்துல வளிமண்டலமானது ஒரு அடர்த்தியான மேக கூட்டத்தை போல இருக்குமா. மேலும் இதில் கார்பன் டை ஆக்சைடு, நைட்ரஜன் மற்றும் சல்பூரிக் ஆசிட் இருக்காம். இந்த கிரகத்துக்கு எந்த துணை கிரகமும் கிடையாது. 40க்கும் மேற்பட்ட செயற்கோள்கள் இந்த கிரகத்தினை ஆராய இதுவரை அனுப்பப்பட்டிருக்கு. இதன் வெப்பநிலை 480 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கும். இது பெரும்பாலான மத்த கிரகங்களை காட்டிலும் எதிர்ப்புறமா சுத்தும். அதாவது நமக்கு கிழக்குல உதய சூரியன் தோன்றி மேற்குல மறையுது. ஆனா வெள்ளி கிரகத்துல மட்டும் மேற்கே உதித்து கிழக்கே மறையும். வீனஸ் வெள்ளி கிரகம் பத்தின இந்த தகவல்கள் உங்களுக்கு சுவாரஸ்யமா அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த தகவலோடு சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Keep supporting me. Take care. Bye.